ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இன்று உழைப்பாளர்கள் தினம் மே ஒன்று. அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். ஆஹ், இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க்கிங் டே தான். ஏன்னா நம்ம தொழிலில் வந்து லீவுங்கிற அந்த இது வந்து லீவுங்கிறதுனா அது எப்போ வந்து வேலை கம்மியாகுதோ அப்போ தான் வந்து நம்ம வந்து லீவே எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒர்க்குக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க, போய் தான் ஆகணும். இப்போ நம்ம சண்டே லீவ் வரதே நம்மளுக்கு பெருசாக தான் இருக்குது. நைட்டுங்கிறது வந்து நம்ம வந்து டைமிங் வந்து நம்மளுக்கு தூங்குற டைம்லாம் நம்மளே வந்து முடிவு பண்ண முடியாது. இப்போ வந்து ஒர்க் இருக்கிற டைமில் ஒர்க் செஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வேலை இருக்கும். அதனால் வந்து கம்பல்சரி நாங்கள் வந்து எல்லா நாளுமே வந்து வேலை செய்கிறோம். அதே மாதிரி ஏதாச்சும் கவர்மெண்ட் லீவு, ரெண்டாவது வந்து தீபாவளி, பொங்கல் அந்த நாள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வேலைக்கு வந்து அவசரத்துக்கு நாங்கள் போய் தான் ஆகணும். இப்போ திடீர்னு லைட் இல்லைங்கிறாங்க, குழந்தைகள் இருக்கும் வீட்டில், அவங்களால முடியாது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கம்பல்சரி வந்து போய் தான் ஆகணும். முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பாட்டி வந்து யாருமே முடியாதுன்னு நான் சொல்கிறதே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு போயிடுவோம் வேலைக்கு. இப்போவே வந்து நாங்கள் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காலையில் நேரமே ஆறு மணிக்கே எந்திரிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணாலும் வந்து நைட்டு வந்து எட்டரை ஆகும், இல்லைன்னா ஒம்பது மணி ஆகும், ஒரு நாளைக்கு வந்து பத்து மணி ஆகும். ஒரு சில வேலையெல்லாம் வந்து நம்ம நைட் செய்ய முடியாமல், அதாவது பகலில் செய்ய முடியாமல் நைட் செய்ய முடியிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் நைட் தான் செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இல்லைன்னா அவங்க ஒர்க்கு பாதிக்கும். அவங்க ஒர்க்கும் பாதிக்காத அளவுக்கு வந்து நாங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும். ஓகே, இனி இதே மாதிரி வந்து எல்லா எல்லோரும் வந்து நல்லா வேலையில் வந்து திறமையாக வேலை செய்ய அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.